நடைபெறக்கூடிய ரஜபுடைய மாதத்திலும் எதிர்வரும் ஷாபானுடைய மாதத்திலும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து நல்லமல்கள் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கிருபையால் ரஜபு மாதத்தினுடைய கடைசி நாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். நேற்றைய தினம் தமிழகம் முழுக்க பிறை பார்க்கப்படாத காரணத்தினால் ரஜபுடைய மாதம் 30 நாட்களாக கணக்கிடப்பட்டு இன்று ரஜபனுடைய கடைசி நாள். 30 நாட்களுக்கு முன்பதாக ரஜபுடைய மாதம் வந்துவிட்டது. இது பரக்கத்திற்கான மாதம், அருட்கொடைகளுக்கான மாதம், புனிதமான மாதம். இந்த மாதத்தில் நாம் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும் என்று நாம் பேசினோம். ஒரு நாள், 2 நாள், 10 நாள், 20 நாள் என்று சன்னம் சன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாக புனிதமான மாதம் நம்மை விட்டும் கடந்து இப்பொழுது ரஜபின் கடைசி நாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். காலம் மிக வேகமாகவே நம்மை விட்டும் கடந்து சென்று கொண்டிருப்பதை நம்மால் மிக லேசாகவே உணர்ந்து கொள்ள முடிகிறது. காலத்தை ஒரு தாவரம் என்று நாம் கணக்கிட்டால் அதற்கு சரியான முறையில் தண்ணீரை ஊற்றி அதை நாம் முறையாக வளர்த்தால் அந்த தாவரம் நமக்கு பயன் தரும். அல்லது எந்த நல்லமல்களும் செய்யாமல், எந்த தண்ணீரும் ஊற்றாமல், அதை பராமரிக்காமல் அந்த தாவரத்தை நாம் விட்டுவிட்டால் அது வாடி வாடி வதங்கி நமக்கு எந்த பயனும் தராத ஒன்றாக மாறிவிடும். அதுபோல்தான் காலத்தை முறையாக பயன்படுத்தினால் அதிலிருந்து நமக்கு பயன் கிடைக்கும், இல்லாவிட்டால் அதற்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். காலத்தை பற்றி இமாம்கள் பெரும்பாலும் குறிப்பிடுகிற பொழுது அது ஒரு உருகிய பனிக்கட்டிக்கு ஒப்பானது என்று சொல்லுவார்கள். மிக வேகமாக வெயிலில் வைத்தால் பனிக்கட்டி எப்படி கரைந்து விடுமோ அதுபோல் மிக வேகமாக காலம் ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் நம்மை விட்டு மிக வேகமாக சென்று கொண்டே இருக்கும். ரஜபு வந்த மாதிரி இருக்கிறது, ரஜபு முடிந்துவிட்டது. ஷாபான் இப்பொழுது நாளை ஆரம்பிக்க இருக்கிறது. கண்மூடி திறப்பதற்குள்ளால் இன்னும் ஒரு மாதம் சென்றுவிடும். ரமதான் வரும். ஆனால் ரமதான் அதை நாம் எப்படி பயனுள்ளதாக கழிப்போம்? அதுவும் நம்மிடத்தில் தங்கியிருக்குமான்னு கேட்டால் இல்லை, மிக வேகமாக அதுவும் நம்மை விட்டும் கடந்து சென்று கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டிய, நாம் பார்க்க வேண்டிய, நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த காலத்தை பயன்படுத்தி நாம் என்ன நல்லமல் செய்திருக்கிறோம் என்பதுதான் கவனிக்க வேண்டிய ஒரு அம்சமாக இருக்கிறது. ஒரு மனிதன் உலகத்தில் வாழுகிற பொழுது ஈமானை முதலீடாகவும் மையமாகவும் வைத்து வாழக்கூடியவனாக இருக்கிறான். நாம் எல்லா நேரத்திலேயும் நம்முடைய ஈமானை முன்னிறுத்தித்தான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்வோம், செய்ய வேண்டும். அந்த ஈமான் குறைந்து விட்டதுன்னு சொன்னால், அந்த ஈமானை நாம் பக்குவப்படுத்தி பலப்படுத்தவில்லை என்று சொன்னால், காலம் எப்படி நம்மை விட்டு வேகமாக செல்லுகிறதோ அதே போல ஈமான் நம்மை விட்டு மிக வேகமாக சென்றுவிடும். ஈமானை பக்குவப்படுத்தக்கூடிய, பலப்படுத்தக்கூடிய காலகட்டமாகத்தான் ரஜப மாதம், ஷாபானுடைய மாதம், ரமலானுடைய மாதம், அதில் செய்யக்கூடிய அமல்கள், நோன்பு, ஜகாத், இது போன்ற காரியங்கள் எல்லாம் அந்த ஈமானை பலப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு இறைவசனத்தில் பேசுகிற பொழுது, இன்னமல் முஃமினீன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், உண்மையான முஃமின்கள் யார் என்று சொன்னால், இதா துக்கிரல்லாஹு, அல்லாஹ்வுடைய நினைவு அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லப்பட்டால், அல்லாஹ்வை அவர்களிடத்தில் நினைவு கூறப்பட்டால், வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளம் நடுநடுங்கிவிடும், உள்ளத்துல ஒரு பயம் இருக்கும். அல்லாஹுடைய பெயரை சொல்லுகிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவை முன்னிறுத்தி ஒரு இடத்தில் ஒரு விஷயம் பேசப்பட்டால் அவர்கள் மனசுல பயம் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம சமகாலத்தில் நம்முடைய நடைமுறை எப்படி இருக்கிறதுன்னு சொன்னா, ஏமாற்றக்கூடியவர்கள் அல்லாஹ்வின் பெயரை சொல்லி ஏமாற்றக்கூடியவர்களாக, ஏமாற்றக்கூடியவர்கள் தொழுகையாளிகளாக, ஏமாற்றக்கூடியவர்கள் ஹஜ் செய்யக்கூடியவர்களாக, ஏமாற்றக்கூடியவர்கள் சமூகத்தின் பெரும் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவராக மிக சாதாரணமாக நமக்கு மத்தியில் இருக்கிறார்கள். இவையெல்லாம் நாம் மிகவும் யோசனையோடு கவனிக்க வேண்டிய இறைவசனங்களாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், இதா துக்கிரல்லா வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ்வுடைய பெயரை கேட்டாலே உள்ளம் நடுங்கிவிட்டால் உங்களுடைய மனசுல ஈமான் இருக்கிறதுன்னு அர்த்தம், நீங்கள் உண்மையான முஸ்லிம் என்று அர்த்தம்னு சொல்றான். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு வஸாதத்துஹும் ஈமானா, உங்களுக்கு மத்தியில் வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, குர்ஆனுடைய வசனம் ஓதப்பட்டால் உங்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்று சொல்லுகிறார். அப்ப நம்முடைய மனதில் ஈமான் குறைந்தால் அதை நாம் எப்படி சரி செய்வது என்று பார்க்கிற பொழுது குர்ஆன் அதிகமாக விளங்கி ஓதப்பட வேண்டும். குர்ஆன் ஓதுவது ஈமானை அதிகப்படுத்தும் என்று இந்த வசனம் நமக்கு பேசுகிறது. நமக்கு குர்ஆனுடனான தொடர்பு என்பது ஏற்கனவே நாம் அதிகமாக கடந்த நாட்களில் பேசியிருக்கிறோம், மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. குர்ஆனை வெறும் நன்மையை சம்பாதித்து தரக்கூடிய, நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஆயுதமாக மட்டும்தான் பார்க்கிறோம். ஆனால் அது நமக்கு நேரான வழியை காட்டக்கூடியது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ وَزَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ, அவர்கள் இறைவனை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று மூன்று விதமான அம்சங்கள் ஈமானை பாதுகாக்கக்கூடிய உண்மையான முஸ்லிமுக்கு அடையாளமாக இறைவனால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹன்தலா என்கிற ஒரு சஹாபியை சந்திக்கிறார்கள். அந்த ஹன்தலா ஒரு பெரும் சஹாபி, ஒரு நீதமான நேர்மையான ஒரு சஹாபி. ஒரு நாள் அவர் என்ன செய்கிறார், நான் முனாஃபிக்காகி விட்டேன் என்று சப்தமிட்டுக் கொண்டே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஹன்தலா என்கிற சஹாபியை பிடித்து கேட்கிறார்கள், நீங்கள் நீதமான உண்மையான அற்புதமான ஒரு சஹாபியாயிற்றே, ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது ஒரு நல்ல யோசனையை ஹன்தலா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் எப்பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிறேனோ, உபதேசத்தை கேட்கிறேனோ, பயானை கேட்கிறேனோ, தொழுகிறேனோ, நல்லமல் செய்கிறேனோ, அப்பொழுது என்னுடைய மனம் ஈமானில் நிரம்பி இருக்கிறது. அல்லாஹுவின் மீது நிறைய நம்பிக்கை வருகிறது, சொர்க்கத்தை பற்றி ஆசை வருகிறது, நரகத்தை பற்றி பயம் வருகிறது, எல்லாம் சரியாக இருக்கிறது. எப்பொழுது நான் நபியினுடைய மஜ்லிஸிலிருந்து வெளியே வருகிறேனோ அப்பொழுது என்னுடைய ஈமான் குறைந்து விடுகிறது, துன்யாவினுடைய தேவை அதிகமாகிறது, வியாபாரத்தை பார்க்கிற பொழுது அதன் பக்கம் ஆசை சென்று விடுகிறது, குடும்பத்தை பார்த்தால் அதன் பக்கம் சிந்தனை சென்று விடுகிறது, அல்லாஹுடைய சிந்தனை குறைந்து விடுகிறது. யார் ஒரே நிலைப்பாட்டில் இல்லாமல் தன்னை மாற்றி மாற்றி நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் முனாஃபிக் தானே, எனவே நான் முனாஃபிக்காக விட்டேன் என்று அந்த ஹன்தலா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன பொழுது ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் இதற்கான விளக்கத்தை கேட்கலாம் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஹன்தலா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சென்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு என்ன ஆறுதல் சொன்னார்கள் என்று சொன்னால், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஈமான் குறையாமல் இருக்கணும்னு சொன்னா அவர்கள் மலக்குமார்களாகத்தான் இருக்க வேண்டும். மலக்குமார்களுடைய ஈமான் தான் குறையாமல் எல்லா நேரத்திலேயும் ஒரே போல இருந்து கொண்டிருக்கும். மனிதர்கள் என்று வந்துவிட்டாலே அவர்களுடைய ஈமான் கூடவும் குறையவும் தான் செய்யும். எனவே எப்பொழுதெல்லாம் ஈமான் குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் நல்லமல்கள் செய்வதன் மூலம் உங்களுடைய ஈமானை உயிரோடு வைத்திருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை ஹதீசுகளில் பார்க்கிறோம். எனவே கடந்துவிட்ட இந்த ரஜபாகட்டும், இனி வரக்கூடிய புனிதமான நல்ல மாதங்களாகட்டும், நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய நல்லதொரு மாதங்களாக இருக்கிறது. அதை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும், அதிகமான நல்லமல்கள் செய்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் நம்முடைய ஈமானை உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.